வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த மகாவிஷ்ணுன்றவர் வந்து ஒரு சொற்பொழிவு ஆட்டினதுக்கு ஒரு 200 போலீஸை வச்சு கைது பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, இந்துக்களோட பாவ புண்ணியத்தை பற்றி பேசினார். இது குறித்து பாஜக எஸ்ஆர் சேகர் சொல்லியிருக்காரு. இவங்க இதே எய்டடு, அதாவது அரசு உதவி பெறும் கல்லூரி இந்த பள்ளிகளில் 2 ஐஏஎஸ் பேர் உமாசங்கர் 2 சபரிமாலா, 2 பேருமே. உமாசங்கர் வந்து கிறிஸ்டின் மதத்தை பரப்புகிறாராம், சபரிமாலா வந்து முஸ்லீம் மதத்தை பரப்புகிறாராங்களாம் எய்டடு ஸ்கூலில். இந்த மாதிரி மாதிரி பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து கேட்குறதில்ல. இதை குறித்து மற்ற கட்சிகளும் பேசுகிறதில்ல. இந்த மகாவிஷ்ணு விஷயத்தில் பாஜக மட்டும்தான் கையில் எடுத்திருக்கு. ஸோ அதை பற்றி யாரும் பேசலை. கேட்டால் அந்த ஏற்கனவே ஹெச்ஆர் சொல்லியிருந்தார், இந்த திமுக வந்து இந்த கிறிஸ்டின் மிஷினரியோட தான் இயங்குது அப்படின்னு. அந்த மாதிரி தான் மைனாரிட்டி ஓட்டுக்கு வேண்டி இவங்க அந்த சால்ஜாப் வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்றது இது உண்மை தெரியுது. இப்போ இவங்களே டெவலப் பண்ணி விட்டாங்க. அந்த மகாவிஷ்ணு எங்கேயோ இருந்தவரை கைது பண்ணி பெரிய ஒரு இது கொடுத்தனையும் அது பெரிய பண்ணி விட்டாங்க. அது வந்து ஏற்கனவே ஒரு திருச்சியில் இவர் வந்து பேட்டை கீட்டாங்கிறாரு. திருச்சியில் அந்த அன்பில் கல்வித்துறை வந்து பேட்டையில் அவர் தான் பேட்டைங்கிறார், அப்படி தான் சொல்கிற வார்த்தை. அங்கே வந்து இந்த மாணவிகள் அந்த மாதிரி சீரழிக்கிறலாம், அதெல்லாம் வெளியில் வர்றதில்ல, அதெல்லாம் கண்டிக்க மாட்டேங்கிறாரு. ஏதோ ஒரு சொற்பொழிவு பண்ணி அது வந்து ஒரு 200 பேர் போலீஸை வச்சு கொலை குற்றவாளி மாதிரி இது பண்ணுறது. இதே இங்கே ஐஏஎஸ்களே ஷெட்யூல் போட்டு முஸ்லீம் கிறிஸ்டின் மதத்தை பரப்பிட்டுருக்காங்க எய்டட் ஸ்கூலில் எப்படின்றது சொல்கிறாரு ஒரு பக்கம். இது போக வானதி சீனிவாசன் வேறு சொல்லி ஏற்கனவே இந்த பொன்னையா சொல்லியிருந்தோம் இல்லையா, அவர் வந்து மோடியை பற்றி சொல்லிவிட்டு அந்த செருப்பு போடணும் சவுட்டு என்னென்னமோ பேசியிருந்தார். ஒரு ரொம்ப இது பண்ண தான் கைது பண்ணி வெளில விட்டாங்க. அவர் மறுபடியும் லைம்லைட் வந்துட்டார். என்னங்கிற மத மாற்றம் இருக்குன்றாங்க தமிழகத்தில். அப்போ நாங்கள் மதம் மாற்றம் பண்ணுற உண்மை தான். அதாவது இந்த மதம் தான் எல்லாருக்கும், அதாவது இந்து மதம் பழமையானது, பிற்பாடு வந்தது தான் இந்த மதங்கள்லாம். அதனால தான் அது அது இந்து மதம்னு சொல்ல வேண்டி இருந்தது பேர், இல்லாட்டி அது டிஃபால்ட் இருந்தது. அவங்க என்னென்ன இப்போ என்னங்கிற அப்படின்னா, மதத்தை பறக்கிற அந்த பொன்னையா இந்த மதம் தான் இது மாதிரி எங்களை படித்து நீங்கள் வரலாம். ஏன் மற்றல யாரும் ஒன்றும் படித்து வர்றது இல்லையா? மற்ற மதத்துலலாம் இவங்க மதம் மட்டும்தான் ஒஸ்தியாக. அவர் பேச்சு அப்படி அந்த ஏற்கனவே மாதிரி பேசி பிடிச்சி உள்ளே ரொம்ப ப்ரெஷர் பண்ண அப்புறம் தான் உள்ளே பிடிச்சி போச்சு வெளில விட்டாங்க. அப்போ இப்போ பாருங்கள், அந்த சபாநாயகர் அப்பாவுன்றவர், அவர் கன்வெர்ட் கிறிஸ்டினாக இருக்கலாம். அவர் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்காரு, கிறிஸ்துவ மதத்தில் தான் சபாநாயகர் ஆயிருக்கார், அந்த மாதிரி வரலாம் அப்படின்லாம் ஒரு இவங்களே பிராண்டு வேல்யூ கொடுத்துக்கிறாங்க. இது குறித்து வானதி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி பேசுகிறாரு, மதத்து வெறுப்பு தூண்டுற மாதிரிலாம் பேசுகிறாரு. அவங்க மகாவிஷ்ணுவை பிடிச்சி வைக்கிற இடத்துல இவருக்கு கொஞ்சம் மறுபடியும் ஏற்கனவே இது பண்ணி ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த கவர்மெண்ட்டில் அதை எங்கே எதிர்பார்க்க முடியுங்கிறது வேறு. ஜார்ஜ் பொன்னையா பேசிய மாதிரி மோதல் ஏற்படுத்தும் வகையில் பேசிய பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையா மீது காட்ட வேண்டும் நடவடிக்கைன்னா அது இந்த கவர்மெண்ட் எடுக்குமாங்கிறது கேள்விக்குறி. அந்த பிளாஸ்ட் ஆனதே, கோயம்புத்தூரில் பிளாஸ்ட் ஆனதே இன்னும் சில்லறு பிளாஸ்ட் தானே சொல்லிட்டு அப்புறம் என்ன இடம் கொடுத்தாரு ஸ்டாலின். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. வெறுப்புணர்வு தோன்றுறது. ஒரு மத எதாருக்குமான முதல்வராக ஒரு விநாயகர் சதுர்த்தி கூட வாழ்த்து சொல்லன்னு கேட்குறாங்க வானதி எம்எல்ஏ அவங்க. அப்புறம் இந்த மாதிரி பகிரங்கமாக ஆமாம் மதம் மாற்றம் இதில் தான் படிக்க முடியும், மற்ற மதத்தில் இன்னும் படிக்க முடியாது, இந்த மாதிரி வெறுப்பு டாக்ஸு இது வரைக்கும் இல்லாத காரணம் என்னென்னா இங்கே திமுக இருக்குது, மேலே ராகுல் இருக்கான்ற நம்பிக்கை அவங்களுக்கு. அதுதான் இது வந்து எதிர்க்கட்சிகள் சரியாக இல்லாமல் சிதஞ்சு போயிருந்தால் அந்த நிலைமை வரும். அவங்க எல்லாம் வந்து பெரிய தலைவர் மாதிரி இல்லை அப்படின்ட்டு ஒரு குடையில் வந்தால் தான் இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியும் வருங்காலத்தில். அதுக்கு என்ன வழின்னு இவங்க தான் ஆராயணும். இல்லைன்னா தொடர் கதையாக தான் போய்ட்டுருக்கும். அவன் செவடங்காதில் ஊதுன மாதிரி இருப்பான், அவன் செஞ்சுட்டே தான் இருப்பான் அவன் வேலையை. ஸோ இந்துக்கள் விழிப்புணர்வு வேணும், அதான் சொல்கிறாங்க. அப்போது ஏற்கனவே இருந்த கோயில் நிலம்லாம் எவ்வளோ லட்சம் ஏக்கர் போயிடுச்சு. இருக்கிறத பாதுகாக்கணும் அப்படின்னா அதுதான் அவன் உணர்வுபூர்வமாக வரணும். பார்ப்போம். நன்றி.